நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தோசை, உப்பு சாம்பார்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா தோசை, சாம்பார்,
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு நண்பர்களே. நானும் டெய்லி வைக்கணும் வைக்கணும்னு நினைக்கிறது. காலையில் இந்த பிள்ளைகளை கிளப்புற அவசரத்தில் வைக்கவே முடியல. இனிமேல் டெய்லியும் முருங்கைக்கீரை சூப்பு.
ஆமாம், எங்க அது
லீவு விட்டாச்சுல.
உப்பு சாறு,
சரி, ஆமாம் ஆமாம், அது சரி. எங்கே ஒரு ஆளை காணா மீசமணிய?
மீசமணி சார் வெளியில் போயிட்டாங்க.
ஐயையோ, எப்போ?
அவருக்காகவே சூப்பு வச்சேன், ஆளை காணோம்.
ஆ, எப்போ வருவார் மீசமணி சாரு?
எங்கிட்டனாலும் மோப்பம் முடிச்சு கரெக்டாக வந்துடுவார்.
அடாடாடா, ஏன் மீசமணி கூப்பிடுங்களே, வந்துடுவாரு.
அதான் மீசமணி சார்,
கூப்பிடுங்க.
மீசமணி, மீசமணி
அடி கூப்பிடுங்கடி.
மீசமணி சார் வாங்க சார், வேகமா
ஏய் என்ன ஓவரா சவுண்ட் வந்துட்டே வந்துட்டே வை.
வேகமா வாங்க சார், பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட போகிறேன்.
போய் தேடி சொன்னது மாதிரி வந்துட்டாரா மீசமணி?
வந்துடுவார்ல, தெரியும்ல எங்களுக்கு.
அப்பா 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 அப்பா
வாங்க மீசமணி.
வாயாயோ, வேற பெரிய சாருண்டு வேற கூப்பிடணுமா?
அப்பா அப்பா அப்பா
சாருண்டு மிரட்டுற சார், சாருன்னு கூப்பிட சொல்லி என்னை மிரட்டுறாரு நண்பர்களே, பாருங்க.
கை நீட்டாரியே பத்தியாடா, அப்பாவை அடிக்கிறாடா, பார்த்துட்டு இருக்க.
ஆ சாருன்னு கூப்பிடணுமா? மணி சாருண்டு.
இன்னைக்கு என்ன? ஏ வாய மூடி.
யாரு குழம்பு ஊத்துனது?
அம்மாதே ஊத்துனே.
மணி சார் வாங்க சார் போங்க சார்னு பேசணும்.
எதுக்கு ஊத்துனா?
சரியா? சரியா? சரியா?
வாங்க சார், போங்க சார், சூப்பை குடிங்க சார்.
போங்க சார், போடா வாடான்னு பேசக்கூடாது. ஓகே ரெடி நண்பர்களே. ஏ ஏ
சாப்பிடுப்பா நீ. அவர் ஊட்டுறாருன்னு எதிர்பார்க்காதப்பா, அவர் வாய்க்குல பாதி தோசை போயிடும்.
சரி சரி, இப்போ இரு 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 ஒரு பந்தயம் வச்சுக்கிறோம்.
அதனால நான் அம்மா ஊட்டுறேன்.
இரு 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 ஒரு நிமிஷம் ஒரு பந்தயம் வச்சுக்கிறோம். இப்போதைக்கு மதுட்ட கேளு, அப்பா ஊட்டி விட்டா பிடிக்குமா அம்மா ஊட்ட விட்டா பிடிக்குமான்னு இப்போ சொல்கிறேன் என் தங்க பிள்ளை
ஆறு ஊட்டி விட்டா பிடிக்கும்பா?
சொல்கிறேன். அப்பாவை சொல்கிறேன், அப்பா சொல்கிறேன், உனக்கு மிட்டாய் வாங்கி
சொல்லுப்பா.
இருங்க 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 இருங்க.
தரடா, உனக்கு மிட்டாய் முறுக்கு வாங்கி தரடா, சிராக்கி வாங்கி தரடா. அப்பாவை சொல்கிறேன், ஆடா கிறுக்கு கழுத பெட்டலு. அப்பாவை சொல்லு, உனக்கு மிட்டாய் முறுக்கில் வாங்கி தரேன், போகிற வழியில் பிஸ்கட் வாங்கி தரேன், டார்க்கு படிச்சு வாங்கி தர்றேன். அவன் ஒன்றும் மண்ணு போய் ஒன்றும் ஒன்றும் காய்ச்சலில் ஒன்றும் வாங்கி தர மாட்டான்.
அப்பாவை அப்பாவை ஊட்ட சொன்னேன்னா பாதி தோசை அவர் வாய்க்குல போயிடும். அம்மாவை ஊட்ட சொன்னேன்னா அம்மா தான் ஊட்டுவேன்.
என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது இருடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. One two three four five six, அது பறிச்சு அங்கே போய் எழுது. யாரை ஊட்டி விட்டு
ஏ தையா அம்மா அப்பா.
நீ எப்படினாலும் நீ அவரைத்தேன் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
அவன் மூஞ்சில அவன் மூஞ்சில கறியை பூசுறா, அவன் மூஞ்சில கறியை பூசுறா.
இதுக்கு எதுக்கு நீ அப்படி இப்படி இப்படி எல்லாம் செஞ்ச?
இல்லை
அக்கா பிக்கோ அபயா வழித்தாமே போல கிட்டோ கிட்டோ மேல கையா வச்சா தாம் தோம் தையா
அதே
என்னடா பாட்டுது?
யா வருது
யா
ஆ யா நான் போயா.
உனக்கு தான்.
உனக்கு தானே, எனக்கு தான். என்ன நீ அங்கிட்டு வாங்கி சாப்பிட்ற? சரி போ, உன்னோட நான் பேச மாட்டேன். உன்னோட அக்கா நான் போய் சூப்பு சாப்பிட போகிறேன். ஏய் அருமையான சூப்பு வச்சுருக்கேன் நம்மளை என்னுடைய மனைவி.
என்ன சூப்பு?
முருங்கைக்கீரை சூப்பு உங்கள் தரமான சூப்பு. நல்லா வெள்ளைப்பூடு, மிளகு, சின்ன வெங்காயம், சீரகம்லாம் போட்டு வச்ச வெள்ளைப்பூடு இது நம்ம.
இது டெய்லி வச்சு குடித்தா அவ்வளோ நல்லது நண்பர்களே. நம்ம காலையில் எட்டு மணிக்குள்ளே இந்த பிள்ளைங்களை கிளப்புறதுக்குள்ளே அதை வைக்கிறதுக்கு நேரம் இருக்க மாட்டுது.
ம்
இனிமேல் லீவு விட்டாங்க, இந்த இன்னையிலேருந்து லீவு விட்டுருவாங்க மதுவுக்கெல்லாம். டெய்லி இனிமேல் முருங்கைக்கீரை சூப் நம்ம வீட்டில் இருக்கும்.
ம்
பா
நண்பர்களே, டெய்லி முருங்கைக்கீரை சூப் சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியம் பார்த்துங்க.
சொல்லா சொல்லா சொல்லு.
அப்பா அப்பா அப்பா
அப்பா அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு.
சூப்பு சாப்பிட்றேன் நான், அப்பா பார்த்துக்கிட்டுங்கிறேன். நீ தான் எங்களை சாப்பிடணும். நீ ஒரு ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் கடைன்னு வச்சுக்க டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏ ஓப்பாண்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நாங்கள் பேக்கப் பண்ணி வச்சுட்டோம்ப்பா. சொல்லு.
யாரு? ஏ வேணாம் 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 வேணாம், நான் சூப்பு குடிக்க போகிறேன், வெறும் வயிறு சூப்பு குடிக்க போகிறேன், சூப்பு குடிக்க போகிறேன்.
வேணாப்பா, அவர் அந்த சூப் குடிக்கட்டும்ப்பா, வேணாப்பா. அது வெறும் வயிற்றுல குடிக்கணும்.
இது இந்த ஸ்நாக்ஸு மிச்சரை கேட்குமா?
ஆமாம்.
இது அண்ணன், நம்ம அன்பு அண்ணன் நைட்டு மால்குடி மிட்டாயில் அண்ணே ஹரிணி டிராவல்ஸ் அண்ணே வாங்கி கொடுத்தது ஹரிணி டிராவல்ஸ்.
நீ போய் சூப்பு குடி.
இந்தப்பா நீ சாப்பிடுப்பா.
நம்ம அன்பு நண்பர் கண்ணன், கண்ணனுடைய சகலை ஹரிணி டிராவல்ஸ் ஓனர்
நல்லா இருக்கா சாம்பார்? ஆ இந்த
ஏப்பா
வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் தான் இது. பாப்பாவுக்கு இன்னைக்கு எங்கடா அதை தின்னுட்டீங்களா? அப்பாக்கேலாம் தின்ட்டீங்க வர. அப்போ ஒன்றும் வைக்க மாட்டாங்க மிச்சம். இந்த காலை ஒன்றும் வைக்க மாட்டான் மிச்சம்.
என் ஸ்டைல
ஒரே
யார் யா சாப்பிட்டது?
குறைச்சு விட்ட.
சாரிடா சாமி, உன் ஸ்டைலில் குழச்சி விட்டேன் நான். சாரிடா அம்மா குட்டி, நீதான்.
நான் எங்கே, நான் அதை ஓப்பன் பண்ணது கூட தெரியலை. உன் பிள்ளைகள ரெண்டு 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 டிஃபனில் பேக்கப் பண்ணிட்டு கிளம்பிருச்சுங்க. என்னப்பா? ஆ
ஆஹா, என்ன புல்லா ஊற்றி விட்டேனே.
ஏ என்னையா நீ ஒரு வேளையை உருப்படியாக பார்க்க மாட்டியா?
ஓஹோ, மரியாதை பேச அடிச்சே அப்படி சப்பு சப்புன்னு அடிச்சு
நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சூப் வச்சேன், நீ இப்படி சிந்தலாமா?
பா
அடிச்சு போட்டு சொன்னா என்ன அடிக்கிற?
இரியா இரியா.
பா நான் உனக்கு வச்சிருக்கேன்.
ஆ உனக்கு அந்த வச்சிருக்கல.
அந்த கேட்குற
சூப்பு சாப்பிடும்போது எதையும் தின்னக்கூடாது.
அடி ஒன்று முன்னாடி பூரா தின்னு.
ஆமாம். வாப்பா வாப்பா,
இந்தா உனக்கு ஒரு சூப்பு.
இந்தாப்பா.
வை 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 வை.
ஆ ஓகேடா. நல்லா மால்குடி மிட்டாயில் வேணா கேக்கு நண்பர்களே, தரமான கேக்கு. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், இருக்கட்டும்.
இப்படி வா மதுமா.
அண்ணே ஹரிணி டிராவல்ஸ் சங்கல் சள்ளி மணல் அல்ல அணுகவும் லாரி சர்வீஸ் ஹரிணி டிரான்ஸ்போர்ட்.
வர முடியல.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி சோஸ் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு.
மழை பண்ணால
இணைந்து வழங்குவோர் ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு.
தண்ணி கூட போட்டு வைக்க மாட்டீங்களா?
கல்யாண கல்யாண இருப்பா.
அது மது சொன்னாத்தே நல்லாயிருக்கும்.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் முழுங்கிட்டு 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 சொல்லு முழுங்கிட்டு சொல்லு.
ஆமா. தண்ணி கூட மோதே வைக்க மாட்டீங்களா?
ஏய் மெண்டல் என்ன
இந்தா இந்தா இருக்கு பாரு, அந்த இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
நான் எவ்வளோ ஸ்டைலாக இருக்கேன். நான் இப்படி போகலாம் தண்ணி முக. இந்த செயின் சிங்கப்பூர் செயின் என்ன, சிங்கப்பூர் செயின் என்ன, மலேசியா தைன் என்ன?
போயா ஏய் போயா வாப்பா வேமா.
காமெடி பீஸ் என்பதை
இதான் ஊர்ல தனியா கொஞ்சமா மோண்ட வச்சு இதான்.
இதுதானே தண்ணி, இதுதே உங்கள் ஊரில் தண்ணி. ஆமாம் ஆமாம், நான் தான் சொன்னேன்ல மோந்து தான் வச்சுருக்கேன்.
இது வேணாம்ல, இதானா? இந்த அப்பா மூணு
இந்தப்பா
இருப்பா, ஃபேனை போடுப்பா, ஒரே வெக்கையாக இருக்குது.
இருக்கும்ப்பா, சிங்கப்பூர் செயின் போட்டிருக்கையில அதனால இருக்கும் உனக்கு.
இந்த செயினை போய் நம்ம கணக்கு பிள்ளை போய் அடகு வைக்கிறோம். இப்போ அடகு வச்சு விளக்கமாக தடி வர்றோம்.
அதான்
அவரை ஏமாற்றி அடகு வைக்கிற கணக்கு பிள்ளைகிட்ட
இப்போ அதுக்குதான் இப்போ போனியா?
போ போகிறேன்.
போருமா இந்த தோசை ஊத்துமா?
நண்பர்களே, ஒரு ஆரோக்கியமான
என்னப்பா
சரி குடி போ.
ஜூஸ்னா அது நம்ம முருங்கைக்கீரை சூப்பு. நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கக்கூடிய ஒரே அருமருந்துனா நம்ம முருங்கைக்கீரை தான்.
பா இங்க பாருப்பா, குடிக்க மாட்டேங்குது. இங்க பா, சிந்தி புத்தப்பா.
உண்மையிலுமே சூப்பராக இருக்குது.
இது சிங்கப்பூர் சாலு, இது சிங்கப்பூர் செயின்.
இது இது என்னென்ன போட்டு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, ஓமம், இது எல்லாத்தையும் நல்லா தட்டி கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கல் உப்பு போட்டு கொதிக்க வச்சது நண்பர்களே.
நண்பர்களே, கவரிங் செயின்
இதில் ஒரு கிண்ணம் வச்சு இதில் ரெண்டு டம்ளர் தான் வந்திருக்கு. அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். டெய்லி காலையில் காலையில் குடித்தா அவ்வளோ நல்லது.
நல்லதுன்னு இன்னைக்கு தாங்க வச்சுருக்கா. வருஷத்தில் சொல்லிக்கிட்டே இருப்பா, இன்னைக்கு தான் வச்சுருக்கா.
இனிமேல் டெய்லி வ வச்சுருவேன் காலையில் காலையில்.
ஏ நிப்பாட்டி நீ உன் புத்திய, உன் பேச்சு, உன் புறாடு, உன் புறாடுக்கு ஒரு அளவுலாம் போய்கிட்டு இருக்கு. ஏன் நீ என்கிட்ட பேசாத.
டயம் இல்லையா? டயம் இல்லை. நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணுறியா?
சரிப்பா, பேசவே மாட்டேன்.
எந்திரிச்சோன்னே வாக்கிங் போகிறேன்னு ஓடிடுற.
ஏய் சார் வாங்க சார் போங்க சார் சொல்லிக்க.
கரெக்டாக எட்டு மணிக்கு அந்த டிப்பன் கட்டுற டயத்தில் கரெக்டாக வந்துடுவார்.
ஆமா சார் சாரா.
நான் தான் டிப்பன் கட்டுறேன், நான் தான் சமைச்சேன்னு.
இந்த ஒரு நான் என்ன சொல்லிக்கிறேன், கரெக்டாக வாங்க சார் போங்க சார்னு பேசுங்க. வாயிலே அடிச்சு பிடிச்சி சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லை.
ஆமா சார் சார்
ஐயோ அப்படியெல்லாம் பேச முடியாதியா?
நான் உங்கள் வீட்டில் மாடு மேய்ச்சோண்ணா வாயா போயான்னு பேசுகிற.
எங்கள் வீட்டில் மாடெல்லாம் இல்லை,
சாரா சார்.
அப்புறம் நான் பண்ணியா இருக்குது,
இல்லையா பண்ணிடல.
இப்போ கழுதை இருக்கா
பன்னியும் இல்லை, கழுதையும் இல்லை. கோழி வேணா இருக்குது, புதுசாக கோழி மேய் போய்
வித்தியாடா அப்பா கோழி மேய்க்க சொல்கிறா.
வெளியில போய் கோழி மை. நீ தானே என்கிட்ட பேச மாட்டா.
அம்மா நான் ஸ்கூலுக்கு கொண்டு இந்த பிள்ளை விட மாட்டேன் இப்போ. ஏன்னு கேளு, ஏன்னு வாங்கி நீ சாப்பிடல அப்பா அப்படி ஏக்கு தோ தீ சாரு பச்சாரு குச்சாருக்கு ஈ அப்படின்னு சொல்லிவிட்டு நீ அங்கே திக்கிற. எனக்கு வேணா சூப் குடிக்கும் போது சாப்பிட மாட்டேன்.
ம், ஓ, ம்.
நீ சாப்பிடுப்பா.
அவளும் சாப்பிட மாட்டால, உன் மூஞ்சியை கறி வச்சுக்க.
அதை பத்தி பேச மாட்டேன்.
ஏய் சாப்பிடுப்பா. இது குடிக்கும்போது வேற எதுவும் சாப்பிடக்கூடாது, வெறும் வயிற்றுல குடிச்சாதான் நல்லது.
அதெல்லாம் பொய், ஊட்டி விடு. டேய்
சூடு வச்சிருவேன்.
புருஷன்னு மரியாதை கொடுக்க கற்றுக்குங்க, சரியா? சூடு வைக்கிறேன். எப்பப்பா சொல்கிற விளம்பரத்தை? இணைந்து உலக ஒரு ஆட்சி முட்டல் பாத்திர கடை ஊமச்சோளம், அதை சொல்லாம விட்டேப்பா.
நான் சாப்பிட்டேன்.
நண்பர்களே, ஒரு தரமான ஒரு சூப்பு தான் இது. உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது.
போதும், நான் சாப்பிட மாட்டேன்.
சுகரு, ப்ரெஷரு, உடம்பு வலி, கைகளை கூட ஷெல் சளிமைக்கு சளிக்கு இருமலுக்கு எல்லாம் மிளகு வெள்ளைப்பூண்டு போட்டு அருமையாக தயார் பண்ணதான் இந்த சூப்பு.
ஹீமோகுளோபின் ரத்தம் நல்லா ஊறும்.
முருங்கைக்கீரை சூப்பு குடிங்க, உடம்பை பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani, அன்புமணி முத்துலட்சுமி, செல்ல குழந்தை மதுமிதா, என்னுடைய கேமராமேன். ஆ சுட்டு பிடிச்சி சர்மிதா ஸ்கூல் போயிட்டாங்க காலையிலேயே. அவங்களுக்கு இந்த வேலையை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அம்மா சர்மி ஒன்றி சொல்லிட்டேன்னா
வேணுக்கும்டே தானே வச்சோம், அப்புறம் என்ன சுட்டு பிடிச்சுன்னு சொன்னா? ஏன் நண்பர்களே, வேணுக்கும்டே தானே வைக்கிறோம்.
ஆ எங்கே எங்கே வை எங்கே வை சுட்டுடுச்சு, ஆ சுட்டுடுச்சு,
யோ நெசமாவே கொதிக்குதியா?
ஆ ஆ சுட்டுடுச்சு. நான் வைக்கிறீரு.
ஏ
இவளுக்கு மட்டும் சுட்டா இவளுக்கு மட்டும் வந்தால் மட்டும் தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தால் உட்காந்து ரத்தம் ஊற்றி புடி மூஞ்சியில் தக்காளி.
ரொம்ப சுடுது நண்பர்களே.
எல்லாரும்
ஹெல்மெட் ஹெல்மெட் போட்டு துரு
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு மது மது நல்லா சொல்லு,
பாய் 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 பாய்.
ஹெல்மெட் போட்டு துருன்னு வண்டியில
ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க. சுச்சு சுச்சு சுச்சு.
டூ டூ அம்மா அப்பா.